வணக்கம், டாக்டர் ஆயுஷ்லேருந்து டாக்டர் மகேந்திரன் பேசுகிறேன். நம்ம ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம என்எஸ்ஆர் ரோடு சாய்பாபா காலனியில் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. மெயினாக இந்த ஆயுஷ் ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை இல்லாமல் நோயை குணப்படுத்துறது தான். இப்போ நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு கவலைப்படுவாங்க. மெயினாக ஒரு பித்தப்பை கல்லாக இருக்கட்டும், சிறுநீரக கற்களாகட்டும், மூக்கில் சத வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு பைல்ஸாக இருக்கட்டும், சரிங்களா, கர்ப்பப்பை கட்டியாக இருக்கட்டும், மார்பில் கட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பயந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை இல்லாமல் இந்த நோயெல்லாம் முற்றிலும் நம்ம குணப்படுத்துறது தான் நம்மளோட மெயின் சாப்டரே பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட நோய்கள், நாள்பட்ட நோய்னா ஒரு ப்ரெஷரு, சுகர் பேஷண்ட் மாத்திரை சாப்பிட்றாங்க, ஹார்ட் பிரச்சனையாக இருக்கலாம், சரிங்களா, லிவர் ப்ராப்ளமாக இருக்கலாம், கிட்னியில் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒரு ஸ்கின் டிசீஸ் சோரியாசிஸ் இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாள்பட்ட நோய்கள் பார்த்தா நிறையா இருக்குது. இந்த நாள்பட்ட நோய்கள் அதாவது ஒரு டேண்ட்ரஃப்னு சொல்லுவாங்க, ஹேர் ஃபாலிங்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஏ ஏ டு இசட் வரைக்கும், அதாவது உச்சி முதல் பாதம் வரை இந்த எல்லா நோய்களுக்கும் முக்கியமாக இந்த நாள்பட்ட நோய்களை வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து நிரந்தரமாக குணப்படுத்துறது தான் நம்மளோட மெயின் வேலையே. இதில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா சார் எந்த நோய் நாள்பட்ட நோய், எந்த நோய் வந்து ஷார்ட் டைம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எந்த நோய்க்கு வந்து ஆங்கில மருத்துவம் எடுக்கணும், எந்த நோய்க்கு வந்து இயற்கை மருத்துவம் எடுக்கணும் ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி குழப்பத்தை வந்து நம்ம கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த நோய் தே- எந்த சிகிச்சை தேவைப்படுது, சர்ஜரி இல்லாமல் குணப்படுத்த முடியுமா முடியாதா, உங்கள் நாள்பட்ட நோய்களை முற்றிலும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பான சிகிச்சை முறைகளை சொல்கிறோம். அதுக்கான ஃப்ரீ கன்சல்டேஷன் வந்து ஆன்லைன் மூலமாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மேலும் தகவலுக்கு கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் அணுகுங்க. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.